அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. செம்ம கொடூரமாக இருக்குங்க இன்றைக்கி. அப்பா காலையிலேருந்து அப்படியே நச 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 நசன்னு மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது. கிளைமேட்டே ஒன்றும் சரியில்லை. இதெல்லாம் என்ன பண்ணுதுங்கன்னு தெரியல. காப்பிலாம் கொஞ்சம் நல்லா பழுத்துக்குச்சு. எல்லாம் தீபாவளி முடிஞ்சு வந்து பெருக்க வந்துடுவாங்க. எல்லாம் ரெட்டியாக மேலே வந்து நிற்கிறாங்க பார்த்தீங்களா? வாண்டுங்கெல்லாம் என்ன பண்ணுது? ஆ ஆ அப்பாட, இங்கே வெளியே வர்றதுக்குள்ளார படாத பாடுபடுத்திக்கிறாங்க வாண்டுங்க. நேற்று கோதுமை வச்சோம்ல, கோதுமையை வச்சதுக்கு ஏறு எடுத்து கூட பார்க்கலைங்க, அப்படியே போட்டுருச்சு எல்லாத்தையும். எல்லாத்தையும் தூக்கி அப்படியே வச்சிருச்சு. அதனால நேற்று முதல்ல சாயங்காலம் கடைக்கு போனதோ முத வேலையாக இதுங்களுக்கு தீனியை வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்த வேலையை பார்த்துச்சு. இதெல்லாம் ஆறு இருக்கா? நேற்று தண்ணியும் வைக்கல, நேற்றும் வைக்கல, முந்தா நேற்றும் வைக்கல, மறந்து மறந்து போயாச்சு தண்ணி வைக்கிறதுக்கு. ஏன் இப்படி ஒரு மறதின்னு தெரியல. வா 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 வா. ம் இந்தாடி, ஏன் வந்து பார்த்து போட்டு போகிற? போ, கூட்டிகிட்டு போய் சாப்பிடு. போடு. சரி நீ போ, வெளில போ. ஆ சாப்பிடு. ஏய் ஏய் கே கீழே கொட்டாமல் சாப்பிடு. அங்கே வார் அங்கே வார் அங்கே வார். இது நல்லா சாப்பிடுது. நேற்று அந்த கோதுமை சுத்தமாக சாப்பிடல, சேவை வந்து தான் சாப்பிட்டுச்சு. போ வெளில போ, நீ வெளில போ. வெளியவும் போக மாட்டேங்குது. இது என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே. இவங்களாம் என்ன பண்ணுறாங்க? ஒன்று ரெண்டு ஆ ஆளாள் ஒவ்வொரு பக்கம் போயிட்டாங்க. மழைனால நல்லா இந்த புழுலாம் புழு பூச்சிலாம் கொஞ்சம் மேலே இருக்கும். அதனால் எல்லாம் அப்படி போனது மண்ணை கிளற ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே பாருங்க, நல்லா கிளறி கிளறி சாப்பிடுது. மண்ணை கிளறினாவே நல்லா அதுங்களுக்கு தீனி நல்லா கிடச்சிருது இந்த கிளைமேட்டுக்கு. இது யாரு இங்கிட்டு சவுண்டு விட்றது? சரி போடி வெளில. தண்ணி முதல்ல உனக்கு தண்ணி கொண்டு வந்து வச்சுறேன். அதனால தான் எதுவும் திங்க மாட்டேங்குதாட்டு தெரியுது. போங்க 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 போங்க. நீ ஏன்டா இங்கே வந்திருக்க? அங்கே தான் தீனி போட்டிருக்கல, போகலாம்ல. இதுவும் கிண்ணி கோழி மட்டும் இங்கே வந்துருச்சு. தண்ணி இந்த குஞ்சுங்களுக்கு முதல்ல முத வேலையை தண்ணி எடுத்தாச்சு. கொஞ்சம் வெது வெதுன்னு தான் எடுத்திருக்கேன் லைட்டாக கொஞ்சம், ஏன்னா குளிர் பயங்கரமாக இருக்குது பாவம் பிள்ளைங்க. அதனால் கொஞ்சம் லைட்டாக வெது வெது வெதுன்னு சூடு வச்சு தண்ணி எடுத்தாச்சு. ஏன் இவ்வளோ தீனி இந்நேரம் விட்டுருந்தா எல்லாத்தையும் காலி பண்ணியிருக்குங்களே, ஏன் இந்த தடவை கோதுமையை ஏறு எடுத்து கூட பார்க்க மாட்டேங்குதுங்க? ஆ வந்துட்டேன் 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 வந்துட்டேன். போ போ உள்ள போ உள்ள போ உள்ள போ உள்ள போ. எங்கே கிரே கலர் வெளில போயிட்டாளா? இங்கே உக்காந்துருக்காளா? சரி, அவங்க தண்ணி வச்சதும் பாவம் கப்பு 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 கப்புன்னு ரெண்டு நாளாக தண்ணி வைக்கவே மறந்துட்டேங்க. இது மடத்தனமான வேலை, கொஞ்சம் வேறு வேலை இருந்தனால அதை தண்ணிக்கு வைக்க மறந்துட்டேன். பாருங்க வைக்கும் பாவம். நம்மளோட இது இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன கவனக்குறைவு தான் நம்மளோட ட்ராபேக்கே ஆகிறது. பாருங்க எவ்வளோ தாகம் இருந்துச்சுன்னா நம்ம இருப்போமா ரெண்டு நாள் தண்ணி குடிக்காமல்? அந்த புத்தி நம்மளுக்கு உரைக்குதா? ஆ பாரு எவ்வளோ தாகம் இருந்துச்சுன்னா அப்படி குடிக்குது பாரு. இது வெளியே மேய்ஞ்சாவாச்சும் எங்கேயாச்சும் இந்த மழை தண்ணி அது இதுன்னு குடிச்சுக்குவோம். உள்ளாரே இருக்கிறது பாவம், அது என்ன பண்ணும்? அது அதனால தான் கொஞ்சம் சூடாகவே வச்சேன். ஏன்னா குளிர் வேறு ரொம்ப பயங்கரமாக இருக்கா, பாவம்ல. ஆ அதனால் கொஞ்சம் சூடாக தான், ரொம்ப சூடாக வைக்கல, லைட்டாக சூடாக வச்சுருக்கேன். திடீர்னு மழையே விட்டுருச்சு, பெருசாக வந்துச்சு, அப்புறம் பொசுக்குன்னு போயிடுச்சு. சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது போடும் எவ்வளோ அழகாக டைகர் உள்ளார போய் படுத்துருக்கு. ப்ரௌனி இங்கே, ஜிம்பா அங்கே. இந்த இதுக்கு இந்த கேப் இந்த கேப்புக்கு ஒரு ஓடு போட்டு விட்டோன்னு வச்சுங்களேன், கம்முன்ட்டு அழகாக எல்லாம் உட்காந்துக்கணும் உள்ளார, நீட்டாக இருக்கும். டே ப்ரௌனி, சாயங்காலம் இதை அவுத்து விடாதீங்க ப்ரௌனியை.
வரைக்கும் சரியான மழைங்க. கோழி அடைக்காம விட்டேன். எல்லாம் எங்கே இருக்குன்னே தெரியல. போ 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 போ. சேவல் அங்கே இருக்குது. ஓ, எல்லாம் வந்துட்டாங்களா? உள்ளே வந்துட்டாங்களா? வா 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 போ, உள்ளே போ, வா. சேவை போய் எங்கே போய் உக்காந்துருந்தான் பார்த்தீங்களா? அந்த கூண்டில் போய் உக்காந்துட்டான். ஸோ இந்த கூண்டு இருக்கிறது ஓரளவுக்கு சேஃப்டி தான். ஆனால் வந்து கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கணும். போடா உள்ளே போடா, உள்ளே போடா, உள்ளே போடா. ம் ஏறு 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 மேலே ஏறு மேலே ஏறு. பிடிச்சே விட்டாச்சு உள்ளார. அதுங்க எல்லாம் இருக்குது. ஏன் இந்த ரெண்டு நாளாக ஒழுங்காக தீனியே சாப்பிடல? பத்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பதினோரு குஞ்சு இருக்கா? ஒன்று ரெண்டு அடியில் அடியில் போய் உக்காந்துருக்கு. ஐயா ம் ஏய் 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 ஏங்கடி ஏங்கடி ஆ தள்ளு. எண்ணிக்கிறேன் கொஞ்சம் நவருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு. ஐயய்ய, என்ன ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. ஆ பா. ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பதினொன்று. போ, இப்போ போய் உக்காந்துக்க எப்படி வேண்டாலும். சரியான மழை இந்த இன்னும் பேஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. நைன் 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 விட்டு விட்டு பெய்யுது. எப்படி கடைக்கு போகிறதுன்னு தெரியல. சரி, கையோடு பிடிச்சி அடைச்சி விட்டாச்சு. அடைச்சி விட்டோம்னா கொஞ்சம் நிம்மதியாக இருப்போம். போ போயிட்டு அப்புறம் சாயங்காலம் எதுவும் வந்தோம்னா கொஞ்சம் அரிசி போட்டுக்கலாம்.